ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது Manitha Manitha. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம். வணக்கம்
சார். இன்றைய தினம் காங்கிரசினுடைய எம்பி மூத்த தலைவர் அவர் ராகுல் காந்தி அவர்கள் திருநெல்வேலிக்கு பிரச்சாரத்திற்கு வருகிறார். அதனைத் தொடர்ந்து கோவையில முதல்வர் MK Stalin அவர்களோடு ஒரே மேடையில் பிரச்சாரம் செய்கிறாங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர்ல நிர்மலா சீதாராமன் அவர்களும் திண்டுக்கல்ல சீதாராம் யெச்சூரி அவர்களும் அடுத்தடுத்து பிரச்சாரங்கள் செய்ய இருக்கிறாங்க. தேர்தல் களம் என்பது மிக தீவிரமாக இருக்கிறது அப்படிங்கிறது தெரியுது. அரசியல் கட்சி தலைவர்கள், மூத்த தலைவர்கள் தொடர்ச்சியாக பிரச்சாரத்திற்கு Tamilnadu வந்துகிட்டு இருக்காங்க. அவர்களுடைய இந்த வருகையை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, தேர்தல் தீவிரமாக இருக்குன்னு நீங்க சொல்றதை தான் அது காட்டுது. அது இங்க வந்து 19ஆம் தேதி தேர்தல் நடக்க போகுதுங்கிறதுனால மாநில தலைவர்கள், கூட்டணி தலைவர்கள், மாநிலத்தில் உள்ளவர்கள் மற்றும் அனைத்து இந்திய அளவில் கூட்டணி தலைவர்கள் எல்லோருமே அவங்கவுங்க சார்பில் வர்றாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. BJP யுடைய கூட்டணி தலைவர்கள், அனைத்து இந்திய அளவில் உள்ள கூட்டணி தலைவர்கள் யாரும் இங்க வரல. அவங்களுக்கு மொழி ஒரு பிரச்சனையா இருக்கலாம். ஆனா மற்றபடி அவங்களுடைய அமைச்சர்கள்லாம் வர்றாங்க. நிர்மலா சீதாராமன் வந்து ரோட் ஷோவும் நடத்த போறாங்களாம். அது வந்து ரொம்ப வரவேற்க தகுந்தது. ஏன்னா திமுகவுடைய வெற்றி வாய்ப்பை அதிகரிக்கும். அவங்க பேசினாலே கொஞ்சம் ஓட்டு ஜாஸ்தியாக கிடைக்கும். அதனால இதெல்லாம் நடக்க போகுது. என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, சாதாரண நாட்களில் we see democracy, தேர்தல் காலங்களில் we see the fun of டெமோக்ரஸினாரு. அது மாதிரி அதையெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அவ்வளவுதான்.
நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய ரோட் ஷோ வந்து திமுகக்கு பலம் கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
ஆமா,
திமுகவினர் அதான் சொல்றாங்க.
அவங்க வந்து என்ன சொல்ல போறாங்க, உங்களுக்கு பிச்சை போடுற மாதிரி போட்டோங்கிற மாதிரி ஏதாவது பேச போறாங்க. இது வரைக்கும் அது மாதிரி பேசினதா திமுக காரங்க வந்து பழி சொல்றாங்க. அது மாதிரி மறுபடியும் பேசுனாங்கன்னா அது யாருக்கு சாதகமா போதும்? திமுகவுக்கு தான் சாதகமா போகும்.
சார், இப்ப முக்கிய தலைவர்கள்லாம் வருவது அப்படிங்கிறது ஒரு ரெண்டு விஷயங்களை ஞாபகம் சார். ஒண்ணு வந்து இந்திரா பார்த்தசாரதி அவர்கள் எழுதின ஹெலிகாப்டர்கள் கீழே இறங்கி விட்டன அப்படிங்கிற ஒரு நாவல். இன்னொன்னு வந்து இந்துமதி அவர்களுடைய தரையில் இறங்கும் விமானங்கள். இந்துமதி அவர்களுடைய அந்த நாவல் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு இளைஞர் வந்து தன் வாழ்க்கையில நிறைய சாதிக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா யதார்த்தம் அவரை பின்னிழுக்குது. அதை குறித்த ஒரு நாவல் அது. அது அப்படியே தேர்தல் களத்தோடு பொருந்தி போகிறது. எல்லா தலைவர்களும் விமானங்களும் ஹெலிகாப்டர்களும் தரையில் சாமானிய மக்களை பார்க்க இறங்குகின்றன. இதை எப்படி சார் பாக்குறீங்க நீங்க? இந்த இது காட்சி,
இந்திரா பார்சியுடைய நாவலுடைய பேர் என்ன? தரையில்
ஹெலிகாப்டர்கள் கீழே இறங்கி விட்டன.
ஆனா இந்துமதியுடைய தலைப்பு தான் பொருத்தமான தலைப்புன்னு மட்டும் வச்சு பார்த்தா. ஏன்னா எந்த ஹெலிகாப்டரும் கீழே இறங்கி விடவில்லை, கீழே தற்காலிகமாக இறங்கி நிற்கின்றன. அதுதான் இந்துமதி, தரையில் இறங்கும் விமானங்கள், இவைகள் மீண்டும் பறந்து போய்விடும். இதுதான் உண்மை. அதனால வந்து அவர் கண்ணதாசன் சொன்னார் ஒரு காலத்துல, தலைவர் மாறுவர், தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம் அப்படின்னு சொன்னால, அது மாதிரி எந்த தத்துவம் சரியான தத்துவமா இருக்கு அப்படிங்கிறத மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு பக்கம் வந்து ஒரு தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, நாங்க வந்து நாட்டின் வளர்ச்சிங்கிறது எதுன்னா பெரிய பெரிய சாலைகள் போடுவது, விமான தளங்கள் அமைப்பது, கப்பல் போக்குவரத்திற்கான துறைமுகங்களை அமைப்பது, இதெல்லாம் வந்து பெரிய பெரிய வளர்ச்சிக்கான அடையாளங்கள். பெரிய பெரிய திட்டங்களை கொண்டு வருவோம், அதுல வந்து பெரும் பணக்காரர்களுக்கான திட்டங்களாக இருக்கும். அதுல இருந்து அதுக்கப்புறம் புல்லுக்கும் ஆகுமாம் அங்கே பொசிந்து அப்படின்னு கிடைச்சிரும், ஏழைகளுக்கும் கிடைச்சிருங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு வந்து ஒருங்கிணைந்த வளர்ச்சி. படிப்புக்கு ரொம்ப ஆசையா இருக்க ஒரு பையனுக்கு வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லையா, முதல்ல அவனுக்கு சாப்பாட்டை போடு. பாரதியார் வந்து எல்லாரும் படிக்கணும்னு சொல்லி சொன்னபோது முதல்ல சொன்ன வார்த்தை எல்லாரும் படிக்கணும்னு சொல்லல, வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும், இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்றி பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திடல் வேண்டும் அப்படின்னு சொன்னதுல முதல் வார்த்தை வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும். மத்திய கிளாஸுக்கு வந்ததுக்கு அப்புறம் பசிக்குதா, அதுக்கு மத்தியானம் சாப்பாடு கொடுக்குறோம். வர்றதுக்கு முன்னாடியே பசிக்குதா, அது காலை உணவு போடுறோம். படிச்சிருங்க, எப்படியாவது படிச்சிருங்க. இந்த ஒரு படத்துல வந்து தனுஷ் வந்து ஒரு வசனம் பேசுவார், படிப்பை விட்டுறாதடா, அதை ஒன்றை மட்டும் உன்கிட்ட இருந்து யாரும் பிடுங்கிட்டு போக முடியாது, உன் நிலத்தை பிடுங்கிடலாம், உன் படிப்பை பிடுங்கிட்டு போக முடியாது. அது மாதிரி அந்த படிப்பு வந்து அவ்வளவு முக்கியமானது, அதுல சந்தேகமே இல்லை. படிப்புக்கு அடுத்து வேலை வாய்ப்புக்கான சம வாய்ப்புகள் அது வந்து உறுதி செய்யப்படணும். இப்படியெல்லாம் படிப்படியா பெண்கள் வந்து சமுதாயத்துல இன்னும் புறக்கணிக்கப்படுகிறார்களா, அவர்களுக்கு என்று விசேஷ திட்டங்கள், சைக்கிள் வாங்கி கொடுக்கறதுல இருந்து ஆரம்பிச்சு, கழிப்பிடங்கள் பெண்களுக்குன்னு சொல்லி பள்ளிக்கூடங்கள்ல அதிகமாக கட்டுறதுல இருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொன்றும் முக்கியம். இது எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து நினைச்சு நினைச்சு ஒரு அரசாங்கம் திட்டமிடும் என்றால் அதற்கு அடிப்படையாக இருக்கின்ற ஒருங்கிணைந்த வளர்ச்சி என்பது முக்கியமா, அல்லது வாய் திறந்து பேசவில்லை என்றாலும் வர்ணாசிரம தர்மத்தை ஆதரித்துக் கொண்டிருக்கும் இன்னொரு கொள்கை முக்கியமா அப்படிங்கிறத மக்கள் பார்க்கணும். ஹெலிகாப்டர்லாம் வரும் போகும், விமானம் எல்லாம் வரும் போகும், தலைவர்களும் வருவாங்க போவாங்க. யார் எதை சொல்றாங்கிறது முக்கியம். அதுதான், அதன் வழிதான் நம்ம வந்து நம்முடைய வாக்கு யாருக்கு போகணும்னு சொல்லி தீர்மானிக்கணும்.
சார், ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக திமுக காங்கிரஸ் கூட்டணி என்பது ஊழல் கூட்டணின்னு பாஜக எடுத்த பிரச்சாரம் என்பது அப்போது அவர்களுக்கு கை கொடுத்தது. பிரதான பிரச்சனையாக அந்த 2G பிரச்சனை என்பது இருந்தது. இன்றைக்கு 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் திரும்பவும் திமுகவும் காங்கிரசும் ஒரு முக்கிய கோஷத்தை முன்வைத்து பிரச்சார களத்துல ஈடுபட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு 2 தலைவர்களும் கோயம்புத்தூர்ல பிரச்சாரம் பண்றாங்க. இந்த 10 ஆண்டுகால இடைவெளியை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
10 ஆண்டுகால இடைவெளியில பாஜக எவ்வளவு பெரிய ஊழலில் ஈடுபட முடியும் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே கிடைச்சிருக்கு. ஊழல் வந்து மலிஞ்சு போச்சு. எல்லா கட்சிகள்லையுமே ஊழல் இருக்குங்கிறது துரதிருஷ்டவசமானது. எல்லா கட்சிகள்லையுமே மேல்மட்டம் சரியா இருந்ததுன்னா கட்சியில் நடக்கிற ஊழலை வந்து தடுத்து நிப்பாட்ட முடியும். ஓரளவுக்கு தடுத்து நிப்பாட்ட முடியும், ஓரளவுக்கு தடுத்து நிப்பாட்ட முடியும். ஜனநாயகத்துல வந்து ஊழல் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா அந்த ஊழல் எதிர்த்த போராட்டமும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கணும். ஆனா இன்னைக்கு வந்து இந்த ஊழல்ங்கிறதும் ஒரு எதிரி, அதை விட பெரிய எதிரி ஜனநாயகத்திற்கான ஆபத்து. இந்த ஜனநாயகம் இருக்க வரைக்கும் தான் ஊழலை பத்தி நம்ம பேச முடியும். ஜனநாயகம் போயிடுச்சுன்னா ஊழலை பத்தியே பேச முடியாது. அதனால முதல்ல பார்க்க வேண்டியது ஜனநாயகத்தை காப்பாற்றுபவர்கள் யார். அவங்களுக்கு ஓட்டு போட்டதுக்கு அப்புறம், அவங்க ஜனநாயகத்தின்படி பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க ஊழல் செஞ்சாங்கன்னா இன்னைக்கு இருக்கிற அதே உக்கிரத்தோட எதிர்ப்போம், அதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
அதனால இன்னைக்கு இருக்கிற முதல் விரோதி அப்படிங்கிறது வந்து ஜனநாயக எதிர்ப்பு போக்கு, ஜனநாயக விரோத போக்கு. இரண்டாவது எதிரி ஜனநாயகத்தில் நடைபெறுகின்ற ஊழல்கள். இந்த வரிசைப்படித்தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஊழல் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைக்கலைங்கிற மாதிரி தான் பாரதிய ஜனதா கட்சி வந்து அன்னைக்கு ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரர் வந்து சொல்லிட்டு இருந்தேன், வயிறு எருது சார். ஏன்னா அவர் கொஞ்சம் அவ்வளவு தூரத்துக்கு நேரமே இருந்த ஆள் இல்லை. வயிறு எரியுது சார் இவங்க பண்ற ஊழலை பார்த்தா அப்படின்னாரு. நான் சொன்னேன், ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல, நாட்டுல இவ்வளவு ஊழல் ஆயிடுச்சுன்னு. இல்லைங்க, இத்தனை வழியில ஊழல் செய்ய முடியும்னு எங்களுக்கு தெரியாதே சார். அவர் வருத்தம், இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் தப்பா தெரிஞ்சிருப்பேன்னு. அப்போ ஊழல் பண்றவங்க எல்லா கட்சியிலும் இருக்கிறாங்க. மேல் மட்டம் சரியா இருக்கணும். அதையும் தவிர மக்கள் விழிப்புணர்வு அதிகமா இருக்க வேண்டும். ஒரு தடவை வந்து நான் இதுல கிராமத்துல வந்து பொங்கான் அப்படின்னு ஒரு இடத்துல அங்க வந்து ஒருத்தர் என்கிட்ட ரொம்ப கோபம் வந்து சொல்றாரு. கிராம பஞ்சாயத்து பிரசிடென்ட்டை பத்தி சொல்றாரு. சார், இவன் வெள்ளை வேஷ்டி கட்டி நான் பார்த்ததே இல்லை சார். இவன் வேஷ்டி எப்பயுமே பிரவுன் கலர்ல தான் சார் இருக்கும். இன்னைக்கு வெள்ளையும் சொல்லையுமா வந்து நிக்கான் சார் அப்படின்னாரு. ஏன், எதனால அப்படி வந்து நிக்கிறாரு அப்படின்னு. அதான் போடுறீங்கல்ல திட்டம், அதுல போய் சேருது இல்லைன்னாரு. போய் சேருது இல்ல, உங்களுக்கு அது தெரியுது இல்ல, அப்ப அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு. பக்கமே வராம அவனை தேர்தலை விரட்டி விட்டுருவோம்ல, அதுதான் சரியான சொல்யூஷன். ஊழல்வாதிகள் அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்டு ஊழல்வாதிகள் விரட்டப்பட்டு கொண்டே இருந்தால் ஊழல் செய்வதற்கான தைரியம் வராது, அச்சம் வரும்.
ம்.
அதனால மக்கள் விழிப்புணர்வுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
Okay sir. Kalaimani முத்துசாமிங்கிறவரு புதிய மெம்பரா ஜாயின் பண்ணியிருக்காரு. அவருக்கு வரவேற்புகள், நன்றி. இரண்டாவது செய்தியாக சார், முதல்வர் அவர்கள் நேற்றைய தினம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அது என்னன்னா, மத்திய அரசு வெளியிட்ட நிதி ஆயோக் விவரங்களோடு Tamilnadu எந்தெந்த இடங்கள்ல முன்னணியில இருக்குன்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. அதே மாதிரி அதுல என்னன்னா, உற்பத்தி ஏற்றுமதியில வந்து உற்பத்தி பொருட்கள் ஏற்றுமதியில சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் நிர்வகிக்கிறது தான் Tamilnadu முன்னணியில இருக்கு. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கான மகப்பேறு உதவிகள் கொடுக்கறதுலையும் Tamilnadu தான் நாட்டிலேயே முன்னணியில இருக்குங்கிற விவரங்கள்லாம் வெளியிட்டிருக்காரு. அவர் வெளியிட்டு சொல்லும் போது, நம்ம எதுவும் இந்த தரவுகள் நம்மளா வெளியிடல, ஒன்றிய அரசு கொடுத்த தரவுகள்லயே Tamilnadu தான் முன்னணியில இருக்குன்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. அவருடைய இந்த இதை எப்படி சார் பாக்குறீங்க? தொடர்ச்சியா Tamilnadu மீது பிரதமர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்பது இங்க வளர்ச்சி இல்லை என்பது, அதற்கு நேர்மாறாக இருக்கிறது புள்ளி விவரம்.
பிரதமர் சொல்வது அவருடைய ஆசை. நாட்டின் பொருளியல் இயக்ககம் இருக்கிறது, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டைரக்டரேட், அது சொல்வது உண்மை நிலவரம். அதுவும் ஒன்றிய அரசு கீழே தான் வருது. அவங்க ஆதாரத்தின் அடிப்படையில் பேசுகிறார்கள், பிரதமர் ஆசையின் அடிப்படையில் பேசுகிறார். அவ்வளவுதான் வித்தியாசம். அதனால இது Tamilnadu வந்து இது Tamilnadu பெரிய பெரிய நிறைய விஷயங்கள்ல ஃபர்ஸ்டா இருக்குங்கிறது ஏற்கனவே தெரியும். இந்த ரெண்டு வந்து ஏன் தெரியுமா ரொம்ப முக்கியமாகுது? வெல்ஃபேர் ஸ்கீம் வெல்ஃபேர் ஸ்கீம் போட்டு ட்ரெஷரியை வந்து சூறையாடல தமிழக அரசு. கூடவே பொருளாதார மண்டலங்கள் வந்து ஊக்குவிக்கிறதன் மூலம், ஏற்றுமதியை ஊக்குவிப்பதன் மூலம் நான் மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சியும் காண்கிறோம். நாம் பொருளாதாரத்தை ஈட்டுவோம், பொருள் ஈட்டுவோம், ஈட்டிவிட்டு அதை பூதம் புதையலை காத்தது போல் காத்து கொண்டிருக்க மாட்டோம். மக்களின் நல்வாழ்வுக்காக செலவு செய்வோம். ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிர்க்கு என்ற வள்ளுவனின் கோட்பாட்டின்படி நடப்போம்.
ம்.
பொருளையாக்க இவ்வுலகில்லை என்பதை புரிந்து கொள்வோம். அதே சமயம் பொருள் மட்டும் இவ்வுலகம் இல்லை என்பதை தெரிந்து கொள்வோம். அப்படிங்கிற வகையில ஒரு அரசு நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு அடையாளம். இந்த அரசு நடத்துறதுல, காங்கிரஸ் ஆட்சி நடத்துனதுல எல்லா ஆட்சியிலையும் குறைகள் இருக்கும், இருந்தது.
ம்.
ஆனா அந்த குறைகளை எல்லாம் மீறி குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல்னு பார்த்தா சரியான பாதை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் விழிப்புணர்வு கூட கூட இத்தகைய குறைகள் குறைந்து கொண்டே போகும் அப்படிங்கிறது ஆரோக்கியமான ஒரு செய்தி.
ம். ம்.
அதுதான் முதல்வர் வந்து சொல்லியிருக்காரு.
ம். அடுத்த செய்தியாக சார், தொல் திருமாவளவன் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துல தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களை ஆதரிச்சு பிரச்சாரம் செஞ்சிருக்கார். இப்ப பேசும்போது அவர் என்ன சொன்னார்னா, அடுத்த முறை பாஜக ஆட்சிக்கு வந்து விட்டால் தேர்தலே நடக்காது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய அச்சத்தில் இருக்கக்கூடிய நியாயம் என்னன்னு நீங்க பாக்குறீங்க சார்? எல்லா அரசியல் தலைவர்களும் எதிர்கட்சி தலைவர்களும் இதை சொல்றாங்க மக்கள் கிட்ட திரும்ப திரும்ப. அப்படி ஒரு சூழல் நிஜத்தில் வாய்க்குமா? அப்படி எதிர்பார்க்கறீங்களா சார்?
இல்லைங்க, ஒரு நாடு ஒரு தேர்தல்னு சொல்லி கொண்டு வந்துட்டாங்கன்னு வைங்க. கொண்டு வந்துட்டு அதுக்கு நிறைய ப்ரிப்பரேட்டரி அரேஞ்ச்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. அதே 10, 15 வருஷம் நடக்கும்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? 10-15 வருஷத்துக்கு தேர்தலே இருக்காதுன்னு தானே அர்த்தம். அதனால அந்த அச்சம் உண்மையானது. அப்படி நடந்து விடுமோங்கிற அச்சம் வந்து உண்மையானது.
ம்.
அதற்கான அடையாளங்கள் தென்படுகின்றனங்கிறதுனாலதான் இவங்கெல்லாம் மாறி மாறி அந்த அச்சத்தை வந்து சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா அவர் இன்னொன்னு சொல்லியிருக்காரு, ரேஷன் ஷாப்பே இருக்காதுன்னு இருக்காரு.
ம்.
அவன் இப்பயே ரேஷன் Shop இல்லாம இது உணவுப் பொருட்களுக்கு பதிலாக உங்களுக்கு டைரக்டா அக்கௌண்ட்ல வந்து பணத்தை கொடுத்துறேன்னு ஆரம்பிச்சிருக்காங்கல்ல.
Yes sir.
சாரி, இப்ப ஆமா, இல்ல அது ரொம்ப தவறுங்க.
பாண்டிச்சேரியில அந்த நடைமுறை.
ஏன்னா நீங்க பணம் கொடுக்கறதுக்கு வந்து இன்னைக்கு உள்ள விலைக்கு பணம் கொடுக்குறீங்கன்னு வைங்க. அப்ப விலைவாசி கூடி போச்சுன்னா கூடிப்போன விலைவாசிக்கு தகுந்த அளவுக்கு காஸ்ட் ஆஃப் லிவிங் இண்டெக்ஸ் கூடின அளவுக்கு எவ்வளவு பணம் கொடுக்கணும்னு தீர்மானிக்கிறதுக்கே அரசாங்கத்துக்கு வந்து 2 வருஷம் ஆகுமே. அதுக்குள்ள விலைவாசி ஏறி போய் 1 கிலோ அரிசி வாங்குறேன், அரை கிலோ அரிசி வாங்குற நிலைமைக்கு வந்துருவானே. அதனால இதெல்லாம் ரொம்ப ஆபத்தானது.
ம்.
அடுத்ததாக Tamilnadu பக்கம் வந்தோம் அப்படின்னா EPS அவர்களுடைய விமர்சனம் சார். பிரச்சார களத்துல பேசும்போது மதுரை எய்ம்ஸ் பிரச்சனையை வந்து பூதாகரமா பெரிதுபடுத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உதயநிதி அவர்களை தாக்கி பேசியிருக்கிறார். உதயநிதி அவர்கள் இதற்கு பதில் சொல்லும் விதமாக பாஜகவினுடைய அடிமையாக இருந்து Tamilnadu டினுடைய நலன்களை காக்க தவறிவிட்டார் EPS அப்படின்னு சொல்லியிருக்காரு. EPS அவர்கள் வந்து ஒவ்வொரு பிரச்சார களத்திலுமே உதயநிதி அவர்களை டார்கெட் பண்றாரு. உதயநிதிக்கான பதில்கள், விமர்சனங்கள் என்பதை தொடர்ச்சியாக கொடுக்கிறார். பிரச்சார களத்துல கூடுதல் முக்கியத்துவம் உதயநிதி அவர்களுக்கு கொடுக்கப்படுவதை எப்படி பார்க்கிறீங்க சார்?
உதயநிதியை EPS அங்கீகரித்து விட்டார் தெரியுது. இல்ல எதுக்கு அவர் முன்னால் வச்சு முன்னாடி வச்சு அட்டாக் பண்றாரு? உதயநிதி EPS அங்கீகரிக்கப்பட்டார். வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷி. அதுக்கப்புறம் எய்ம்ஸ பூதாகரமான பிரச்சனையாக்குறாங்கன்னு சொல்றது வந்து எவ்வளவு தூரத்துக்கு தவறான ஒரு போக்கு. நான் வந்து ஹெல்த் மினிஸ்ட்ரியில் வந்து அடிஷனல் செக்ரட்டரியா இருந்திருக்கேன். எய்ம்ஸ் வந்து டெல்லியில வந்து ஏறக்குறைய 100 ஏக்கர், 80 ஏக்கர், 100 ஏக்கர். அது வந்து இப்போ எய்ம்ஸுங்கிறது என்னது? அதாவது ஹெல்த்ல வந்து primary care, secondary care, tertiary கேர்னு சொல்லுவாங்க. இந்த டெர்ஷியரி கேர் எதுன்னா ரொம்ப கடினமான விஷயங்கள் இருக்குல்ல, இந்த பிளட் கேன்சர் இது மாதிரி, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஸ்பெஷாலிட்டி வச்சு ட்ரீட். அவங்க வந்து இந்த ஓபி எல்லாம் பண்ணக்கூடாது, அவுட் பேஷண்ட் இதெல்லாம் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி சிக்கலான பிரச்சனைகள் மட்டும்தான் வரணும். ஆனா அது எப்படி பண்ணோம்னா அதுக்கப்புறம் அது நம்ம மக்கள் வந்து ராமமனோகர் லோகியா ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும்தான் போறாங்க, எய்ம்ஸுக்கும் வர்றாங்கனால ஒரு பிரிவா ஓபியை வச்சுக்கிட்டாங்க. ஆனா அடிப்படையா வந்து வெகு சிக்கலான பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து இங்க எய்ம்ஸ் தான் தீர்வு. அப்படிப்பட்ட ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அரசு கிட்ட இருக்கணும். இன்னைக்கு நிறைய இதுங்க பிரைவேட்ல இருக்கு. இருந்து அவங்க வந்து நம்ம போகும்போது நிலத்து பத்திரத்தையும் சேர்த்து நம்ம கூட்டு போகணும். ஏன்னா அந்த நிலத்து பத்திரத்தை எழுதி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு பேமெண்ட்டே கொடுக்க முடியுங்கிற நிலைமையில பல பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்காங்க. அப்படியெல்லாம் இல்லாம எய்ம்ஸ் மாதிரி வரணும்னா Tamilnadu ல அப்ப அது எவ்வளவு தேவை? இப்ப Tamilnadu ல மெடிக்கல் டென்சிட்டி ரொம்ப அதிகமா இருக்கு, சந்தேகம் இல்லை. அரசு மருத்துவ நிலையங்கள் இருக்கின்றன. ஆனா இந்த மாதிரி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறது சென்னையில இருக்கு. தென்னகத்து மக்கள், தென் Tamilnadu மக்களுக்கு வந்து அது இல்லாம இருக்கணுமா? அல்லது அவங்க வந்து சென்னைக்கு போய் தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா? அப்ப இந்த எய்ம்ஸ் வந்து எவ்வளவு முக்கியமானது? முதல்ல இந்த எய்ம்ஸுக்குன்னு சொல்லி நிலம் இது ஒதுக்கணும்னு சொல்லி வந்தபோது ரெண்டு விதமான கருத்து இருந்தது. அந்நேரம் நான் வந்து அடிஷனல் செக்ரட்டரியா இருந்தேன். Tamilnadu ஹெல்த் செக்ரட்டரி வந்து என்னை வந்து பார்த்தாரு. பார்த்தா அழகர் கோயிலுக்கு பக்கத்துல அந்த பக்கம் வந்து வட மதுரையில வந்து நமக்கு வந்து நிலம் வந்து எடுத்துடலாமான்னு சொன்னபோது நான் வந்து எனக்கு அதுல விருப்பம் இல்லை. நான் சொன்னேன், நீங்க அங்க வந்து நிலம் எடுத்தீங்கன்னா அந்த வடமதுரைக்கு பக்கத்துல உள்ள டிஸ்ட்ரிக்ட் இருக்கு பாருங்க, திருச்சி இந்த மாதிரி வந்து வட மாவட்டங்கள்ல இருந்து வருவாங்க. நீங்க திருமங்கலத்துக்கு பக்கத்துல வந்து எடுத்தீங்கன்னா திருநெல்வேலி, விருதுநகர், தூத்துக்குடி, அதுக்கப்புறம் இது ராமநாதபுரம், சிவகங்கை இந்த மாவட்டங்கள்லேருந்து வர்றவங்களுக்கு அது எளிதா இருக்கும் அப்படின்னும் அவர் ஏத்துக்கிட்டாரு. அந்த இதுக்கு வந்து அரசுல 300 ஏக்கருக்கு மேல காச நோய்க்காக, டிபிக்காக அந்த காலத்துல வந்து ஹெல்த் மினிஸ்டர் வந்து நிலம் இருந்தது. அந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல இருந்து அந்த அந்நேரம் இருந்த டீன் வந்து மதுரை மெடிக்கல் காலேஜ் டீன் வந்து I forget his name, very competent and very efficient person. அவர் என்ன பண்ணாரு, உடனடியா 100 ஏக்கரும் என்னமோ மதுரை மெடிக்கல் காலேஜ் பேர்ல அதை டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டாரு. அப்போ எய்ம்ஸ் வந்ததுன்னா ரெடியா இருக்கு 100 ஏக்கர் நிலம் அப்படிங்கிற நிலைமையை வந்து கிரியேட் பண்ணப்பட்டது எப்பன்னா 2008ல, 16 வருஷம் ஆச்சு. இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இவரு உதயநிதி வந்து கொண்டு வந்த செங்கலும் இவங்க கொடுத்த செங்கல் இல்லை, அவர் ஒரு செங்கலை காட்டி இந்த ஒரு செங்கல் கூட இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையில வச்சிருக்காங்க. எய்ம்ஸ் எவ்வளவு முக்கியம்னு இப்பயாவது தெரியணும். அதாவது health treatment should be affordable. அது ரொம்ப முக்கியம். ஏழை எளியவர்களுக்கு அது வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கணும்னா அது அரசு மருத்துவமனையில தான் கொடுக்கணும். அப்ப அரசு மருத்துவம் என்ன, வெறும் சளியும் காய்ச்சலையும் மட்டும்தான் ட்ரீட் பண்ணணுமா? இந்த மாதிரி வந்து மிகப்பெரிய சிக்கல் எனக்கு கிளைமேட் சேஞ்ச் வந்ததுனால பணக்காரனுக்கு உள்ள வியாதின்னு சொல்ல எல்லா வியாதியும் இன்னைக்கு ஏழைகளுக்கும் வந்துருச்சே. அந்த வியாதிகள்லாம் அவங்க எங்க போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவாங்க? அதனால எய்ம்ஸ் வந்து ஒரு சின்ன விஷயத்தை பூதாகரமாக்குனான்னு இவர் சொன்னாருன்னா, பூதாகரமான விஷயத்தை வந்து இவர் தான் மறுபடியும் பூதத்தை வந்து இதுக்குள்ள ஜாடிக்குள்ள அடைச்சி வைக்க பாக்குறாருன்னு எனக்கு தோணுது.
அடுத்த செய்தியாக சார், எய்ம்ஸ் தொடர்பா நல்லா விவரமாவே சொல்லியிருக்கீங்க சார். ராஜஸ்தான்ல ராகுல் காந்தி அவர்கள் பிரச்சாரம் செய்யும் போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். தொடர்ச்சியா அவர்கள் மீது ராமரை இழிவுபடுத்திட்டாங்கன்னு குற்றச்சாட்டுகள்லாம் வைத்துட்டு இருந்தாலும் அவர் ரியல் இஷ்யூஸை அட்ரஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. தொடர்ச்சியா அவர் பேசும்போது மக்களுடைய கோரிக்கைகளை இந்த அரசு கேட்கவே இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. அவருடைய அந்த தாக்குதல் என்பது விவசாயிகள், இளைஞர்கள், பெண்கள், மாணவர்கள் இவர்களுக்கான எந்த ஒரு கோரிக்கையும் இந்த அரசு நிறைவேற்றல, காங்கிரஸ் வந்து அதை நிறைவேற்றணும்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த பிரதமருடைய இந்த விமர்சனத்திற்கு பதில் சொல்லாம அவர் வந்து ரியல் டைம் இஷ்யூஸை திரும்ப கையில் எடுக்கிறார். அதை அவர் கை கொடுக்கும் அப்படின்னு அவர் நம்புறாரு பார்க்கலாமா சார்?
இது வரைக்கும் கை கொடுத்துச்சு டைவர்ஷனரி டாக்டிக்ல திரு Modi அவர்கள் ரொம்ப பெரிய கெட்டிக்காரரு. அது வந்து 2014ல வந்து இவங்க பொருளாதாரத்தை பத்தி பேசினாங்க. BJP வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்புன்னாங்க. 2019ல அது ஒண்ணுமே நடக்கலைங்கிறனால புல்வாமா பிரச்சனையை பெருசுபடுத்தினாங்க. தங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பிரச்சனையை தங்களுக்கு ஆதரவாக திசை திருப்பினார்கள். இப்ப 2024லயும் முயற்சி நடக்குது. அதான் சொன்னேன்ல, பார்லிமெண்ட்ல ஏன் பிரசிடென்ட்டை கூப்பிடலன்னா யாரோ ஒரு செட்டியார் கடையிலேருந்து செங்கோல்னு சொல்லி ஒண்ணு காமிச்சு இந்த பாத்தீங்க அந்த காலத்துல நேரு கொடுத்த செங்கோல் அவமரியாதை பண்ணிட்டாரு அப்படின்னு பிரச்சனையை திசை திருப்புவாங்க. இங்க இது Tamilnadu ல வந்து இவர் ஸ்டாலின் வந்து நாங்க வளர்த்திருக்கிறோம், இந்த மாநிலத்தில் கடைக்கோடி மக்கள் வரை வளர்த்திருக்கிறோம், நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா கச்சத்தீவுக்கு பதில் சொல்றீங்களாம்பாங்க. 50 வருஷத்துக்கு முன்னாடி முடிஞ்ச போன பிரச்சனையை இது மாதிரி திசை திருப்பதற்கு முயற்சி நடக்கும். ஆனா இந்த தரம் அந்த முயற்சி அவ்வளவா வெற்றி தராதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா மக்கள் வந்து அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றைய செல்வத்தை தேய்க்கும் படை.
Okay sir.
நீங்க அல்லற்பட வச்சீங்க, அழுத வச்சிட்டீங்க, அதுக்கப்புறம் மக்கள் வந்து சும்மா இருப்பாங்கன்னு எனக்கு தோணல, யோசிப்பாங்க. இன்னைக்கும் நார்த் இந்தியாவில வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடி BJP க்கு இருந்த பலம் இன்னைக்கு இல்லை. ஆனா இந்தியா கூட்டணியும் BJP யும் பல இடங்கள்ல சமபலத்தோடு நிக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன் பல இடங்கள்ல. ஆனால் நாள் போக போக எப்படி போகும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும்.
Okay sir. Yechury அவர்கள் சிபிஎம் அகில இந்திய பொதுச் செயலாளர் யெச்சூரி நேற்று சென்னை வந்திருந்தாரு. அந்த சென்னை கூட்டத்துல பேசும்போது அவர் குறிப்பா திமுகவை நல்லா ஹைலைட் பண்ணி பேசினாரு. என்னன்னா அவர் வந்து திமுக Tamilnadu வந்து இந்தியாவை வழிநடத்த வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டாரு. அவருடைய அந்த பேச்சுக்கு என்ன பொருள் அப்படின்னு பாக்குறது. இன்னொன்னு, அவரு இந்த திமுக தலைமையிலான Tamilnadu கூட்டணியின் மீது மிக நம்பிக்கையான வார்த்தைகளை பேசினார். இந்தியா முழுக்கும் இப்படியான கூட்டணி என்பது ஏற்பட்டிருப்பதுதான் மாற்றத்திற்கான வழின்னு குறிப்பிட்டாரு. நீங்க அவருடைய பேச்சு எப்படி சார் பாக்குறீங்க? Tamilnadu குறித்து அவருடைய பார்வை சார்.
ஆமா, 2019 தேர்தலுக்கு அப்புறமே நான் வந்து திரும்ப திரும்ப சொன்னேன், Tamilnadu ல உருவாக்குன ரெயின்போ கோயலேஷன் மாதிரி அனைத்து இந்திய அளவுல உருவாயிருந்தா BJP பதவிக்கு வந்திருக்காது, அந்நேரமே சொன்னேன். அந்த அப்படிப்பட்ட ஒரு கூட்டணி இங்க இருக்கிற மாதிரி அவ்வளவு இறுக்கமான கூட்டணியாக இந்திய அளவில் அமையவில்லை என்றாலும் BJP யை எதிர்கொள்ளும் வலிமை படைத்ததாக ஒரு கூட்டணி உருவாயிருச்சு, அதுல சந்தேகமே இல்லை. அதனாலதான் யெச்சூரி சொல்றாரு, Tamilnadu மாடலை நம்ம பின்பற்றிருந்தால் அப்படின்னு அவர் சொல்றதுக்கு காரணம் இதுதான். அன்னைக்கே 2019லயே இவங்க வந்து பதவிக்கு வந்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது வந்து உண்மை, அதுல சந்தேகமே கிடையாது. Tamilnadu மாடலை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்றது காரணம், கம்யூனிஸ்டுகள் வந்து they are realist. பல சமயங்கள்ல தங்களுடைய தவறுகளை வந்து வெளிப்படையா ஒத்துக்கிடுவாங்க. கானிகான் சௌத்ரின்னு ஒரு பெரிய காங்கிரஸ் லீடர் பெங்கால்ல இருந்தார். அவர் வந்து சொன்னாரு, ஒர்ஸ்ட் டிஃபீட் 1971ல கம்யூனிஸ்ட் கிடைச்ச ஒர்ஸ்ட் டிஃபீட் பெங்கால்ல அதுதான். அந்த இதுக்கப்புறம் பங்களாதேஷ் யுத்தத்துக்கு அப்புறம் மிஸ்ஸஸ் காந்தி வந்து வாஜ்பாயை வந்து துர்கைக்கு சமமானவர்னு சொல்லி பாராட்டினார். அந்த புகழ்ச்சியில இருந்த நேரத்துல நடந்த தேர்தலில் வந்து இவங்க வந்து ரொம்ப பெரிய தோல்வியை சந்திச்சாங்க கம்யூனிஸ்டுகள் வந்து. அந்த நேரத்துல ஆன்டி பார்ட்டி ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபட்டாங்கன்னு பார்ட்டி வீக்கா இருந்த நேரத்துல 32 முக்கியமான ஆட்களை, மாவட்ட அளவுல முக்கியமான ஆட்களா இருந்தவங்களை அவங்க கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. இதை கானிகான் சௌத்ரி சொன்னார். இப்படி தன்னுடைய கட்சியை கட்டுக்கோப்பா வச்சுக்கிறாங்களே இவங்க, இது எப்ப சொன்னார், 1977ல அவர் சொன்னார், இவங்க பதவிக்கு வந்திருக்காங்க, எடுத்துக்கோங்க என்கிட்ட இருந்து, அடுத்து 30-35 வருஷத்துக்கு இவங்களை யாராலையும் அசைக்க முடியாதுன்னாரு. அதான் நடந்தது. அது காரணம் என்னன்னா, வெளிப்படையா பேசுற, தங்களுடைய தவறுகளை ஏற்றுக்கொள்கிற ஒரு மனப்பான்மைங்கிறது ரொம்ப பெரிய மனப்பான்மை. அது கம்யூனிஸ்ட் இருந்தது, இருக்கு. வர்க்க போராட்டம் நடத்தும் போது அதுல ஜாதியை வந்து ஒண்ணுமே இல்லாம அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது தவறுன்னு பின்னாடி வந்து உணர்ந்தாங்க.
ஆனா ஜாதி தான் பலவிதமான இதுக்கும் தீமைகளுக்கும் அடிகோலதா இருக்கு இந்திய சமூக பொருளாதாரத்துல அப்படின்னு நம்பினவங்க தான் நீதி கட்சியும் திராவிட கழகமும் அதனுடைய பின்பற்றுகிறவர்களும்.
ம்.
அப்ப இன்னைக்கு வந்து இதே காம்பினேஷன் is essential அப்படின்னு சொல்லி இவங்க வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து உணர்ந்திருக்காங்க. நம்முடைய வர்க்க போராட்டம் என்பது ஜாதி ஏணியையும் எதிர்த்து போரிடுவதாக இருக்க வேண்டும் அப்படின்னு உணர்ந்திருக்காங்க.
ம்.
அப்ப எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது யெச்சூரி வந்து he is making an honest assessment.
ம்.
ஒருவேளை Tamilnadu மாடல் நம்ம ஆல் இந்திய அளவுல ஒரு காலத்துல கம்யூனிஸ்ட் கட்சி தான் பிரதான எதிர்கட்சியா இருந்தது. 1952லயோ 57லயோ அவங்க தான் பிரதான எதிர்கட்சியா இருந்தாங்க நாடாளுமன்றத்துல.
எஸ்.
அப்ப அன்னைக்கு தொடர்ந்து இது மாதிரி நம்ம பண்ணியிருந்தோம்னா நமக்கு வந்து நம்முடைய சுச்சுவேஷன் வேற மாதிரி இருந்திருக்கலாம்னு அவர் யோசிச்சிருக்கலாம். அதனால அப்படி சொல்லியிருக்கலாம்.
ம். ம். அவரு முதல்வர் அவர்களை பாராட்டி பேசியிருக்கிறார். அவருடைய அந்த நடவடிக்கைகள் மீது, ஆட்சி நிர்வாகத்தின் மீது நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாரு. அதை எப்படி சார் பாக்குறீங்க? இந்தியா கூட்டணிக்கு இதுவரை பிரதமர் வேட்பாளரோ மற்றபடி வேற எதுவும் அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணல. ஆனா அவர் யெச்சூரியினுடைய இந்த பேச்சு என்பது முதல்வர் அவர்களை முன்னிறுத்துவதாக வெளியில அப்படி அப்படி பார்க்கலாமா? அந்த ஒரு பார்வை இருக்கு.
இல்ல, நான் அப்படி பார்க்கலங்க. அப்படி யாரா பார்த்தாங்கன்னா அவங்க வந்து ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய துரோகம் செய்யறாங்கன்னு நினைக்கிறேன். அனைத்து இந்திய இது Politics காமராஜ் போனாரு, உள்ளூர்லயே காணாம போயிட்டாரு. அதனால வந்து மாநில தலைவர் இப்ப எங்களுக்கு வந்து சூரியகாந்த மிஸ்ரான்னு சொல்லி ஜில்லா பரிஷத் பிரசிடென்டா ஒருத்தர் இருந்தார். நான் மித்னாப்பூர்ல இருந்த போது மித்னாப்பூர்ல 6 அமைச்சர்கள் இருந்தாங்க. மித்னாப்பூர் மாவட்டம் இருந்தார். அந்த 6 அமைச்சர்களோட அதிகார பலம் பெற்றவராக ஜில்லா பரிஷத் பிரசிடென்ட் தான் இருந்தார். ஏன் எல்லாம் நாங்க உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வந்து பணத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தோம் நாங்க ஸ்டேட் கவர்மெண்ட். அப்போ உள்ளாட்சி அமைப்புகள் தான் பலம் பொருந்தியவாக இருந்தது. அமைச்சர்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பலம் கிடையாது. அதே மாதிரி இப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான மாநில கட்சியை நிர்வகிக்கும் திறமையுடையவராக, ஆட்சியை நிர்வகிக்கும் திறமையுடையவராக இருக்கிற ஸ்டாலினை வந்து அது மாதிரி நீங்க அனுப்புறதுங்கிறது வந்து அவருக்கு செய்யற அநீதின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி பேசாம இருக்கிறது நல்லது.
Okay sir. பிரதமர் வேட்பாளர்னு ஏன் அதை நான் கேட்டேன்னா, டி.ராஜா அவர்கள் சிபிஐ, அவர் வந்து நேற்று திருத்துறைப்பூண்டியில பேசியிருக்கிறாரு. அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னும் பிரதமர் வேட்பாளர் நாங்க எதுவும் அப்படி அனௌன்ஸ் பண்ணல, எங்க இதுல இருக்கிற எல்லாருமே பிரதமர் வேட்பாளர்கள் தான் குறிப்பிட்டிருக்காரு. அதனால அதை ஒட்டி இந்த கேள்வியை முன்வைச்சேன் சார். டி.ராஜா அவருடைய பேச்சை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லைங்க, ஸ்டாலினுக்கு வந்து பிரதமராகிற தகுதி இருக்குங்கிறதுல எனக்கு சந்தேகம் கிடையாது. ஆனா அவருக்கு இருக்கிற ஒரு டிராபேக் வந்து அவருக்கு ஹிந்தி தெரியாது. இந்தியாவில் வந்து நிர்வகிக்கிறவங்க வந்து பிரதமரா நிர்வகிக்கிறவங்க வந்து ஹிந்தி தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும். நரசிம்மராவ் வந்து காங்கிரஸ்ல இருந்து போனார் தென்னிந்தியால. ஆனா அவருக்கு இந்தியா அதை தவிர ஜெர்மன் அதுன்னு சொல்லி ஏகப்பட்ட லாங்குவேஜ் தெரியும். இன்னொன்னு என்னன்னா, ஒரு காங்கிரஸ் கட்சியில இருந்து ஒருத்தர் பிரதம மந்திரி ஆனார்னா அவர் மற்ற கட்சிகள் மேல அவருக்கு இருக்கிற அந்த கண்ட்ரோலிங் எபிலிட்டி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா அது வந்து இருக்கிறதுல பெரிய கட்சி. எந்த மாநில கட்சி தலைவர் போனாலும் பிரதமராக இருந்தா அவர் நிறைய காம்ப்ரமைஸுக்கு உட்பட வேண்டியிருக்கும். ஸ்டாலின் வந்து அது மாதிரிப்பட்ட காம்ப்ரமைஸுக்கு வந்து தயாரா இருக்க மாட்டார். ஏன்னா அவர் அடிப்படை கொள்கையை விட்டு கொடுக்கவே மாட்டேங்கிறார். அது அவருடைய சிறப்பு.
அங்க போய் நம்ம வந்து சனாதனத்தை எதிர்த்து பேசிட்டு இருக்க முடியாது. அங்க சனாதனத்தை எதிர்த்த பேச்சு வந்து Tamilnadu ல வலுப்பெற்ற அளவுக்கு இன்னும் வட மாநிலங்கள் வந்து வலுப்பெறவில்லை. வலுப்பெறும் காலம் வருகின்றது, அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா இன்னைக்கு வந்து அவர் போனானே வச்சு அந்த கூட்டணியவே வந்து கமல்நாத் பேசுன மாதிரி பேசுவாங்க. இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இது என்னுடைய தனிப்பட்ட முதல்வர் பிரதமராக இருக்க தகுதி இருக்கிறதா? நிச்சயமாக அவருக்கு இருக்கிறது. ஏன்னா அவர் வந்து அடிமட்ட தொண்டனா இருந்து கட்சியில வந்து அடிமட்ட தொண்டனா இருந்து வளர்ந்தவர். இந்த நரசிம்மராவை பத்தி ஒண்ணு சொல்லுவோம் நாங்க.
ம்.
முதல்ல டெப்டி மினிஸ்டரா இருந்தாரு, பிறகு ஸ்டேட் மினிஸ்டர் ஆனார் ஆந்திரால, பிறகு கேபினட் மினிஸ்டர், பிறகு ஆந்திராவுடைய சீஃப் மினிஸ்டர், அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியால வெளிவிவகாரத்துறை அமைச்சராக இருந்திருக்காரு, இது ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட் அமைச்சராக இருந்திருக்காரு, டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருந்திருக்காரு, ஹோம் மினிஸ்டரா இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் பிரைம் மினிஸ்டர் ஆனாரு. அதை நாங்களும் சொல்லுவோம், இந்த ஆளை யாரும் ஏமாற்ற முடியாது, எல்லா துறையிலையும் என்னென்ன நடக்கும்னு எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுட்டு வந்திருக்காரு அப்படின்னு நாங்க வந்து கலாட்டா பண்ணோம் அவர் வந்து பிஎம் ஆனும்போது. அதே மாதிரி ஸ்டாலினை யாரும் ஏமாற்ற முடியாது. ஏன்னா உள்கட்சியிலையும் கீழே இருந்து என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியும். அவர் வந்து இதுல மேயரா இருந்திருக்காரு, ஒரு உள்ளாட்சி அமைப்பில் இருந்திருக்கிறாரு, அதுக்கப்புறம் அமைச்சர் இருக்காரு, துணை முதலமைச்சராக இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் முதலமைச்சராக இருக்காரு. அதனால he knows administration like the back of his hand. அதெல்லாம் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரென்த். அது மாதிரி அவர் இருக்குதுங்கிறது வந்து அவருக்கு மட்டும் ஸ்ட்ரென்த் இல்லை. ஏன்னா தமிழக மக்கள் தன்னை ஏமாற்றப்பட முடியாத ஒருவரை தலைவராக ஏற்றிருக்க தலைவராவதற்கான வாய்ப்பு நடந்திருக்கிறதுங்கிறது Tamilnadu க்கு கிடைச்ச இதுதான், சொத்து தான்.
ம்.
ஆனால் அனைத்து இந்திய அளவில் இன்னைக்கு ஒருத்தர் வந்து பிரதம மந்திரி ஆகணும்னா எந்தெந்த காரண காரியங்கள் தேவைன்னு சொல்லி பார்க்கும்போது, அதுக்கப்புறம் எனக்கு ஒருவேளை சுயநலம் அதிகமா இருக்கலாம், எனக்கு Tamilnadu ஸ்டாலினை இழந்து விடக்கூடாதுங்கிற சுயநலம் கூட அதிகமா இருக்கலாம். With all these reasons அவர் இப்போ வந்து பிரதம மந்திரி. ஏன் ஒருக்கு வந்து கலைஞர் கருணாநிதியை நீங்களே வந்து பிரசிடென்ட் எலெக்ஷன்ல போட்டி போடுங்கன்னு கேட்டாங்களே, அவர் தயவு செய்து என்னை வற்புறுத்தாதீர்கள்னு சொல்லிட்டார்.
ம்.
என்னெல்லாம் நினைவு இருக்கு.
ம். Okay sir. மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. நல்ல பல கருத்துக்களை சொன்னீங்க. jenraam Media மற்றும் GB Talks நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் நாளை காலை மனித முதல் நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.
சார்.